நடைபெற இருக்கின்ற மாடு விட்டுறாதீங்க கொஞ்சம்.
மே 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 ஓடி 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 அட மாடு வருதார் மாடு வருதார் ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள்.
ஓடி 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 விட்டு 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 விட்டு
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள்.
ஓடி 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 ஓடி
14 வண்டிகள். போட்டா போட்டு போட்டா. ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா கூட்டூர் போட்டு போட்டா.
விட்டு விட்டு விட்டு
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள்.
இந்த வர போட்டு ஏறும்போது உட்காந்துக்கிறானா? போய்க்கலாமா? Slow slow.
இடம் ஏறி ஏறி. அது ஏற முடியாது அந்த பைக்கார.
இவர் போக மாட்டேங்கிறாரு. போனே
அண்ணா இடம் ஏறிக்கண்ணா. அண்ணா இடம் ஏறிக்க. ஏறி ஏறி ஏறி. ரைட்டு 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 ஏறி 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 ஏறி
அட போனே.
முதல் பரிசு பெறுவதற்கு ரமேஷா, தெக்கப்பட்டியை சேர்ந்த பிரேமா, புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக கலை ஆலோசனை. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக
ஏறி ஏறி ஏறி
ராமையா நினைவாக கலை ஆலோசனை. இரண்டாவதாக புலிமலைப்பட்டியை சேர்ந்த கண்ணன் அம்பலம் நினைவாக கண்ணன் சாகநேரியை சேர்ந்த பிரபா மோட்டார்.
போடியா
ஏறி ஏறி ஏறி.
உரிமையாளர் ரவி, இரண்டாவது பரிசை பெற்ற மாட்டின் உரிமையாளர் வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பசாமி துணை நடராஜன் அம்பலம். முடிந்த பெரிய மாடு ரிசல்ட்டா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே முதல் பரிசை பெறுவதற்கு K Pudupatti KSR Ramaiah நினைவாக கலை ஆலோப்பிளார் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ். இரண்டாவதாக பாகனேரி பிரபா போட்டா போட்டா. ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள், 14 வண்டிகள். வளைவு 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 சாரதிகள் கவனம், வளைவு வளைவு பைக்கு. முதலாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக கலை ஆலோப்பிளார்.
ஓட்டு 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 ஓட்டுக்கோ.
முத்தான முதல் பரிசு டிவியை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். டிவி, வாஷிங் மிஷின், கட்டிலு, கிரைண்டர், குக்கர், மிக்சி பூரா கிடைக்குது இன்னைக்கு. 1 2 3 4 5 6 6 4 10 12 வீடியோ. Maruthangudi Kanapettai RKP Mohanasri Menaka மோகனாசிங்க மேனா பாலசுந்தரா. முதல் பரிசு பெறுவதற்கு K Pudupatti K S R Ramaiah நினைவாக கலை ஆலோப்லா.
Slow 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 லைட்டாக ஸ்லோ.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக கண்ணன் கண்ணப்பன் பாகனேரி பிரபா மோட்டார்.
நீ சபரி கிடைச்சிச்சா? நோ. வாங்க வாங்க.
பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதக்குடி.
இல்லை இல்லை, அது அட்வான்ஸ் ஓகே, வீடு அட்வான்ஸ் ஓகே. காசே மாட்டிக்காத.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 14 வண்டியிலே தற்சமய முதல் பரிசு பெறுவதற்கு K Pudupatti K S R Ramaiah நினைவாக கலை ஆலோப்லா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக பாகனேரி பிரபா மோட்டார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மருதக்குடி காலாக்கேட்டை சேர்ந்த RKC Venasri Menakasri. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டிகள், 14 வண்டிகள்.
ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K S R Ramaiah நினைவாக கலை ஆலோப்லா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு புலிமலைப்பட்டியை சேர்ந்த கண்ணன் அம்பலம் நினைவாக பாகனேரி பிரபா மோட்டார். மூன்றாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை காணப்பேட்டை KPR Menakasri. நான்காவதாக மறைவப்பட்டி துரைராஜ் சேவர் தல்லாம்பட்டி KP ரித்தி. ஐந்தாவது இடங்களுக்கு நாவூர் AR ராமச்சந்திரனா, கூடலூரா, கத்தக்குறிச்சியா, பட்டாணம் காத்தா இணைவாக அகிலேஸ்வரனா, அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனாரா, kottaiyur பைரவர் துணையா, தலைவா செங்கீரை vairivayal வீரமுனியாண்டவர் பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனாரா, மன்னத்தை மணிக்காலை சார் நினைவாக கார்த்திகேயன் புகழேந்தியா.
லைட்டாக இடம் தான் விட்டுருமாண்ணா. ஓடி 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 ஓடி. இடம் தான் விட்டுருமா?
கடுமையான போராட்டம்.
சரி ஓகே.
முதல் பரிசை பெறுவதற்கு K Pudupatti K S R Ramaiah நினைவாக கலை ஆலோப்லா. வளைவு வளைவு ரமேசனே தெக்கப்பட்டி பிரேம வளைவு சக்திவேல் வளைவு பாலசுந்தரனே வளைவு போட்டான். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 14 வண்டிகள், 14 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K S R Ramaiah நினைவாக கலை ஆலோப்லா.
ஓடி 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 ஓடி.
போட்டு போட்ட வீடியோ வந்து வா, மாடு தேர்ந்துடுவ. இரண்டாவதாக புலிமலைப்பட்டி கண்ணன் பாகனேரி பிரபா மோட்டார்.
ஆ
மூன்றாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய்.
ஆ ஓகே ஓகே.
அப்பா ரமேஷ் எப்போ திரும்ப திரும்பிங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள்.
போட்டு வேன் போட்டா
ஓடி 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 விடுறோம். ஓடி விட்டுரு விட்டுரும். சூப்பர்ண்ணா.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக கலை ஆலம்னா.
இல்லை போயிடவா? ஆ இல்லை ஓடிடும்.
இரண்டாவதாக
அப்படியே வெயிட் போயிட்டுண்ணா.
காவேரியை சேர்ந்த
இல்லை இதில் ஓடி இல்லை ஓட்டு ஓட்டு ஓட்டு
அண்ணே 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 வர்ணையாளரே கொஞ்சம் நில்லுங்க. அண்ணே வர்ணையாளர் தான்ப்பா பிரச்சனை பண்றது.
நடைபெறும் மருதக்குடி காரைக்குடி கூடலூர்.
முன்னாடி போய் பிடிங்க.
யாரு விடுறது?
டேய் நில்லுங்கடா, நில்லுடா. டேய் கொடி வந்துருச்சுடா.
ஆனால் திரும்பி இப்படி ஓரத்தில் படி இப்படியே படி போகல. இப்படி வண்டி எடுத்துட்டு போய் இந்தா அட்வான்ஸ் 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 ஓடி அட்வான்ஸ் ஓடி. ஏன்னா ஒத்தரோடு.
அதான் 3 வண்டி போயிடும்.
ஆனால் விட்டுரு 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 விட்டு ஓடுற ஓடுற விட்டுரு. அவர் ஓட்டுறாப்புல. Slow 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 slow. ம் ஓடிடும்.
ரெண்டு வளைய உடனே மாட்டை வளைய உடனே ஃபர்ஸ்ட் நீ அப்புறம் போனே.
ஓடி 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 அந்த போடு. மாடு போடு, மாடு மாடு போடு. ஓ ஸ்பீட்லேயே போடு. ஓ டவுன் ஆகுது.
மூன்றாவதாக புலிமலைப்பட்டியை சேர்ந்த கண்ணன் அம்பலம் நினைவாக பாகனேரி பிரபா மோட்டார்.
தலை தலை ஏறி தலை தலை வெள்ளமே ஏறிக்க
ஸ்பீட் பிரேக்கரு
நீ ஏறு, நீ ஏறு.
அண்ணே போனேன், அண்ணே போனேன், தள்ளிக்கண்ணே அண்ணே அண்ணே.
கண்ணனம்பலம் நினைவாக கண்ணப்பன். ஏ வரட்ட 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 தம்பி வாங்க, பைக் வாங்க தம்பி வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க.
அங்கே போய்க்கலாம், அங்கே போய்க்கலாம். அண்ணா கொஞ்சம் வாங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti KSR Ramaiah நினைவாக கல்லை ஆலோ பிளாக் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ், துணை சாரதி. அண்ணே பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, வந்துருங்க. மாடு ஓட்டிட்டா பைக் போட வாங்க, பைக் போட வாங்க, பைக் போட வாங்க. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக கண்ணப்பன் பிரதர்ஸ் பாகனேரி பிரபா மோட்டார். 14 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதலில் வெற்றி பெறும் மாட்டிடைய உரிமையாளர்களுக்கு LED TV, washing machine. நான் என்ன சொல்றேன், வீடியோ வண்டிக்காரன் என்னன்னு சொல்ல முடியும்.
சாரி ப்ரோ, Sorry bro.
வாங்க வாங்கன்னா யாருமே கேட்கிறா. முதல் பரிசை பெறுவதற்கு K Pudupatti KSR Ramaiah நினைவாக கல்லை ஆலோ பிளாக். வளைவு சாரதியில் கவன வளைவு பாலசுந்தரம் வளைவு. 14 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. வேன் போட்டா, வேன் போட்டா. முதல் மாடு K Pudupatti KSR Ramaiah நினைவு பள்ளத்தூர் வேன் போட்டா. பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய் மருதங்குடி கானாப்பேட்டை RKP Meganasri. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக கண்ணப்பன் பிரதர்ஸ் பாகனேரி பிரபா மோட்டார். நான்காவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம் நிலவிக் கொண்டிருக்கின்றது. கண்ணுக்கு தெரியல யாருன்னா காரைக்குடியா புலையா நூறா கானாப்பேட்டை RKP Meganasri போட்டா. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம்.
ஓட்டு ஓட்டு.
நினைவாக கண்ணப்பன் பிரதார் பாகனேரி பிரபா மோட்டார். மேன் போட்டா, மேன் போட்டா. பொம்பளை பிள்ளைக்கு நம்பர் எழுதி போடாதீங்க. பொம்பளை பிள்ளைக்கு நம்பர் எழுதி போடாதீங்க. நிக்கிறாளே
காசு லேட்டா வந்து
போட்டா. ஒரு சாப்பு விக்கி. முதல் மாடு கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக கல்லை ஆலோ பிளாக். முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறும் முதல் மாடு கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக கல்லை ஆலோ பிளாக். இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை, காணாப்பேட்டை சேர்ந்த RKP Meganasri. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக கண்ணப்பன் பிரதர்ஸ் பாகனேரி பிரபா மோட்டார்ஸ். போட்டா வேன் போட்டா உள்வளைவு சாரதியல் கவனம். வளைவு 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 வளைவு. அண்ணே எதுக்குடா அப்படிலாம் சொல்ல முடியாது, எழுதுன பேர் தான் சொல்ல முடியும். போ, இங்க உள்ளதே பஞ்சாயத்து நடந்துருக்குடா. ஏன்டா போட்டா வேன் போட்டா வேன் போட்டா.
கையை கீழே இருக்குமா தினேஷ்?
வர சொல்லிக்கிறேன் சாரதி கவனம், வர சொல்லிக்கிறேன், வர சொல்லிக்கிறேன் சாரதியல் கவனம். கடுமையா போட்டா ரமேஷ் போட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக கடுமையான போராட்டம். பாலசுந்தரமா ரமேஷா, பாலசுந்தரமா ரமேஷா. வரசு ஓட்டிக்கிறா சாரதியல் கவனம். முதல் பரிசை பெறுவதற்கு K Pudupatti KSR Ramaiah நினைவாக கல்லை ஆலோ பிளாக் முதலாவதாக. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை, மருதங்குடியைச் சேர்ந்த RKP Meganasri. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக கண்ணப்பன் பிரதேஷ் பாகனேரி பிரபா மோட்டார்.
கொஞ்சம் ஸ்லோ ஓடி.
சாரதியில் கவனா, நேருக்கு நேர வரசு ஓட்டிங்கன்னா இங்கிட்ட இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்ட இருந்து இங்கிட்டு போனேன், கவுத்துட்டு போனேன், கைட்டு போனேன், காத்துட்டு போனேன்ற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. நேருக்கு நேரம் வரசு ஓட்டிக்கிறோம். முதல் பரிசை பெறுவதற்கு கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக கலை ஆலோ பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ், துணை சாரதி கார்த்தி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பள்ளத்துறை சேர்ந்த ஹரிகிருஷ்ணன் சேர்வாய், மருதங்குடியைச் சேர்ந்த RKP Meganasri, Balasundaram Vicky. மெதுவா. ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? 30
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ
புதுப்பட்டியை சேர்ந்த KSR Ramaiah நினைவாக கல்லை ஆலோ பிளாக் முதலாவதாக.
ஸ்லோ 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 ஸ்லோண்ணா.
கல்லை ஆலோ பிளாக் போட்டா ரமேஷ் உருட்டுப்பா,
ஆ ஓடி ஓடி ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
உருட்டு. சிங்கப்பூர்
வளைவு சாரதி வளைவு, இந்த வளைவு வரும் பாருங்க, பாத்துக்க.
மாட்டுக்கார மாட்டு மாட்டை ஓட்டுறா, தண்ணி தூக்கி விட்டு 1000 ரூபாய் பயன் வேற. முதல் மாடு கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக கலை ஆலோ பிளாக்.
இல்லை, இந்த வளைவு லைட்டாக பார்த்து ஓட்டிடு.
நிக்கவா என்ன?
இல்லை ஓட்டிடுங்க.
நிற்க நிற்க.
முதல் மாடு கே புது தமிழர் திருநாள் பொங்கல் திருநாளை முன்னிட்டு கடியாபட்டி கிராமத்தார்கள் இளைஞர்களால் நடந்து கொண்டிருக்கின்ற 22ஆம் ஆண்டு மாபெரும் பந்தய விழா.
ஏ பார்த்து பார்த்து தாசே தாஸ் ப்ரோ கவனம் ப்ரோ. என்னாச்சு ப்ரோ?
மாபெரும் பந்தய விழா. முதல் பரிசை பெறுவதற்கு சேர்ந்த
ஏ பார்த்து பார்த்து பார்த்து.
ரமேஷ் போயிரு, சிங்கப்பூர் ரோட்ல போயிரு.
ஓட்டு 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 ஓட்டு.
முதல் மாடு பரிசை பெறுவதற்கு ரமேஷா பாலசுந்தரமா, ரமேஷா பாலசுந்தரமா, ரமேஷா பாலசுந்தரமா, ரமேஷா பாலசுந்தரமா. புது பட்டியா பள்ளத்தூரா, புது பட்டியா பள்ளத்தூரா, புது பட்டியா பள்ளத்தூரா. முதல் மாடு கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக கலை கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை தானாம்பேட்டை RKP Menaka Sri. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி கண்ணன் நம்பலம் நினைவாக கண்ணன் பிரதர்ஸ் பாதவேலி பிரபா மோட்டார். கடுமையான போராட்டம். அதே முடிஞ்சு மாட்டு பைக் வா, பைக் வா, யார் போட்டா? ஏ கார் போயிரு. மாடு ஒரு சீரா வருது, மாடு ஒரு சீரா வருது, போயிரு. ரைட். இல்ல பாலசுந்தரம் மாட்டு எடுத்துக்கங்க. ரைட், பிரபா மோட்டார்.